ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் MD and family YouTube channel பார்க்க வந்ததற்கு நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Agaro portable tyre inflator. So இந்த இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா car tyre, bike tyre, bicycle tyre and football. So இந்த நாலு விஷயங்களுக்கும் நம்மளால் ஏர் வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க காஷன் அப்படின்னு சொல்லிட்டு, this product cannot be use for large vehicles like buses, tractor and off road vehicles சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து large vehicles, bus, tractor, off road vehicles use பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணதுமே அவங்க வந்து முதல்ல வந்து ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட். இப்போ வந்து இதில் அன் அன்ராப் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் க்ரீ பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரைட்னஸ் வந்து இதுதான், ஓகேங்களா? ஸோ இது வந்து ப்ளஸ்ஸு, மைனஸு. ஸோ காற்று ஏற்றணும் இறக்கணும் அது அப்படின்றது. அப்புறம் இது power on off button and வந்து இதில் மெனு ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பவர் ஆன் ஆஃப், இது வந்து display screen. Okay, so power on பண்ணுறேன். ஸோ ஆன் ஆகுது. ஓகே, இப்போ வந்து இந்த பிரைட்னஸ் ஸ்க்ரீன் பிரைட்னஸ் அமுத்துறேன். ஸோ பிரைட் இது ஆகுது. இது ஆர் எஸ்ஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெஸ்கியூக்கு அந்த மாதிரி ஏதோ சம்திங். ஸோ அலர்ட்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி. ஸோ த்ரீ மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, குட், நல்லா தான் பண்ணியிருக்காங்க அகாரோ. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இதில் வந்து இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ இதில் ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இதை வந்து கனெக்டர் கனெக்டர் மாதிரி இதை வந்து இந்த ஏரை வந்து பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம காரோ இதுலேயோ பைக்லேயோ பாஸ் பண்ணுறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ரீசார்ஜபிள் ஒயர், அந்த பேட்டரி. ஸோ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூ வீலரில் வந்து அந்த நீடில் மாதிரி வேணும். அப்போ தான் அது வந்து கனெக்ட் இதை இதை வச்சு கனெக்ட் பண்ணி நம்மளால ஏரை வந்து பாஸ் பண்ண முடியும், அதில் ஃபில் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து பால், ஃபுட்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலு, பேஸ்கெட் பாலு, ஸோ அதெல்லாம் நம்ம அதுக்குண்டான பின்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இது. அண்ட் வந்து லாஸ்ட்டாக வந்து அகேரோவுடைய ப்ராடக்ட் டெமோக்கு உண்டான ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க ஸ்ட்ரைட்டாக அவங்க வருவாங்கன்றது நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ இவ்வளோ தான் நம்ம அகேரோடைய ஏர் இன்ஃப்ளேட்டரோடைய ஒரு இது பார்த்தோம். ஸோ thanks for வாட்சிங், கீப் சப்ஸ்கிரைபிங். நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூஸ் வேணும்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.